கதையின் தொடர்ச்சி. முப்பத்தி மூன்றாம் அத்தியாயம். மந்திர ஆலோசனை. வாதாபி பெரும் போரில் பல்லவ சைன்யம் மகத்தான வெற்றி அடைந்து ஒரு வார காலம் ஆயிற்று. வாதாபி கோட்டையின் பிரதான வாசலுக்கு எதிரிலே சற்று தூரத்திலே பிரம்மாண்டமான ரிஷபக்கொடி வானளாவி உயர்ந்து கம்பீரமாக காற்றிலே பறந்து கொண்டிருந்தது. அதன் அடியில் இருந்த கூடாரத்திற்குள்ளே மாமல்லரின் மந்திர ஆலோசனை சபை கூடியிருந்தது. மாமல்லரை சுற்றிலும் வீற்றிருந்த மந்திரிமார்களின் முகங்களில் மாபெரும் போரில் வெற்றி பெற்ற பெருமித உணர்ச்சியோடு சிறிது கவலைக்கு உரிய அறிகுறியும் காணப்பட்டது. மாமல்லரின் வீர சௌந்தரிய வதனத்தை அந்த சமயம் எள்ளும் கொள்ளும் வெடித்து கொண்டிருந்தது. மந்திர ஆலோசனை சபையிலே ஏதோ அபிப்பிராய பேதம் ஏற்பட்டு காரசாரமான விவாதம் நடந்திருக்க வேண்டும் என்று தோன்றியது. அது வாஸ்தவம்தான். அபிப்பிராய பேதத்திற்கு காரணமாக இருந்தது வாதாபி நகர பிரமுகர்களிடமிருந்து வந்த சரணாகதி ஓலையே ஆகும். போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்ததும் பல்லவ சைன்யம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. ஒரு பகுதியை கிழக்கே இருந்து வந்து கொண்டிருந்த வேங்கி படையை தாக்குவதற்கும் வசதியாக இரண்டு காத தூரம் கிழக்கே கொண்டு போய் நிறுத்தி வைத்தார்கள். இன்னொரு பகுதி சைன்யத்தை கொண்டு வாதாபி கோட்டையை தாக்கி கைப்பற்றுவதற்கு ஆயத்தம் செய்தார்கள். கோட்டையை தாக்கும் விஷயத்திலே மாமல்லர் மிகவும் ஆத்திரம் கொண்டிருந்தார். பெரும்போரிலே வெற்றி பெற்று திரும்பிய வீரர்களுக்கு இளைப்பாற அவகாசம் கொடுப்பதற்கு கூட அவர் விரும்பவில்லை. சேனாதிபதியையும் மற்றவர்களையும் ரொம்பவும் துரிதப்படுத்தினார். தாமே குதிரை மீதேறி கோட்டையை சுற்றி வந்து ஆங்காங்கே இருந்த வீரர்களை உற்சாகப்படுத்தினார். ஒரே மூச்சிலே அகழியை கடப்பது எப்படி, கோட்டை மதில் மீது தாவி ஏறுவது எப்படி, அங்கே காவல் இருக்கக்கூடிய சாளுக்கிய வீரர்கள் மீது ஈட்டியை எறிந்து கொள்வது எப்படி, கோட்டைக்குள்ளே புகுந்ததும் அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னென்ன ஆகிய விஷயங்களை பற்றி மாமல்ல சக்கரவர்த்தி தாமே அந்த வீரர்களுக்கு விவரமாக கூறினார். மாமல்லரின் இத்தகைய நடவடிக்கைகளை குறித்து சேனாதிபதி பரஞ்சோதி கோபமும் வருத்தமும் அடைந்து, இந்த காரியங்களையெல்லாம் என்னிடம் விட்டுவிடக்கூடாதா? என்னிடம் தங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லையா என்று கேட்கும்படி நேர்ந்தது. மாமல்லர் இப்படி கோட்டையை தாக்குதலை ஆரம்பிக்கும் விஷயத்திலே அவசரப்பட்டதற்கு காரணம், எங்கே தாக்க ஆரம்பிப்பதற்கு முன்னால் கோட்டைக்குள்ளிருந்து சமாதான தூது வந்துவிடுமோ என்று பயந்துதான். அவர் பயந்தபடியே உண்மையிலேயே நடந்துவிட்டது. மறுநாள் கோட்டை தாக்குதலை ஆரம்பிக்கலாம் என்று தீர்மானிக்கப்பட்டிருந்த சமயத்திலே கோட்டை முன்வாசலில் சமாதான வெள்ளைக்கொடி தூக்கப்பட்டது. நூலேணி வழியாக இருவர் இறங்கி வந்தார்கள். சேனாதிபதி பரஞ்சோதியிடம் தாங்கள் கொண்டு வந்த ஓலைகள் இரண்டையும் சமர்ப்பித்துவிட்டு திரும்பினார்கள். அந்த ஓலைகள் இரண்டிலும் ஒன்று கோட்டை தலைவன் தளபதி பீமசேனன் சக்கரவர்த்திக்கு எழுதி கொண்டது.
வாதாபி நகர பிரமுகர்கள் கூடி யோசித்து கோட்டையை எதிர்ப்பில்லாமல் காஞ்சி சக்கரவர்த்தியிடம் ஒப்படைத்து விடுவதென்று தீர்மானித்திருப்பதாகவும், வாதாபி அரண்மனைக்குள்ளுள்ள சகல செல்வங்களையும் கோட்டைக்குள்ளே இருக்கும் யானைப்படை குதிரைப்படைகளையும் மாமல்ல சக்கரவர்த்திக்கு சமர்ப்பித்துவிட இணங்குவதாகவும், இன்னும் அவர் விதிக்கும் மற்ற எல்லா நிபந்தனைகளுக்கும் உட்பட சம்மதிப்பதாகவும் அந்த ஓலையிலே எழுதியிருந்தது. மாமல்ல சக்கரவர்த்தி கருணை கூர்ந்து கோட்டையை தாக்காமல் இருக்க வேண்டும் என்றும், நகர மாந்தர்களையும் அவர்களுடைய வீடு வாசல் சொத்து சுதந்திர சுதந்திரங்களையும் காப்பாற்றி கொடுத்து அருள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருந்தது. மேற்படி சமாதான கோரிக்கையை மாமல்ல சக்கரவர்த்தி ஒப்புக்கொண்டு கருணை கூர்ந்தால் கோட்டை காவல் தலைவனாகிய தளபதி பீமசேனன் தான் கீழே உள்ள எல்லா வீரர்களுடன் சரணாகதி அடைய சித்தமாக இருப்பதாகவும் தெரிவித்து ஓலையை முடித்திருந்தான். மேற்படி சமாதான ஓலையை பற்றி எந்த விதத்திலும் சந்தேகப்படுவதற்கு இடம் இருக்கவில்லை. உண்மையும் அப்படிதான். கோட்டை வாசல்களிலே உச்சி மண்டபங்களிலே நின்று கவனித்த வாதாபி வாசிகள் பல்லவ சைன்யத்திற்கும் சாளுக்கிய சைன்யத்திற்கும் நடந்த பெரும் போரை பற்றியும் அதன் முடிவை பற்றியும் ஒருவாறு தெரிந்து கொண்டார்கள். போரிலே பல்லவ சைன்யம் வெற்றி பெற்றது என்பதை ஸ்பஷ்டமாக தெரிந்துவிட்டது. அதன் பயனாக வாதாபி மக்களிடையே பெரும் பீதி உண்டாகி பரவிற்று. வீடுகளிலும் வீடுகளில் உள்ள ஓலமும் புலம்பலும் எழுந்தன. கோட்டை காவலுக்கு அவசியமான வீரர்களோ யுத்த தளவாடங்களோ இல்லை என்பதும், முற்றுகை நீடிக்கும் பட்சத்திலே அதை சமாளிப்பதற்கு வேண்டிய பொருள் நகருக்குள்ளே சேமித்து வைக்கப்படவில்லை என்பதும் எல்லோருக்கும் தெரிந்திருந்தன. ஒரு மாதம் முற்றுகை நீடிக்கும் பட்சத்திலே நகர மக்கள் பட்னி கிடக்கும்படி நேரிடும். சத்ரு படைகள் கோட்டையை தாக்கி ஜெயித்து உள்ளே பிரவேசித்தால் அப்பொழுது அந்த வீரர்களிடம் ஜனங்கள் எந்தவித கருணையையும் எதிர்பார்க்க முடியாது. லட்சக்கணக்கான ஸ்திரீகளும் குழந்தைகளும் வயோதிகர்களும் அதோகதி அடையும்படி நேரிடும். இதையெல்லாம் யோசித்து வேறு வழியில்லை என்று அதன் கண்டதன் பேரிலேதான் வாதாபி நகர பிரமுகர்களும் கோட்டை காவலன் பீமசேனனும் மேற்கண்டவாறு சமாதான ஓலை அனுப்பினார்கள். அதன் பேரிலே யோசித்து முடிவு செய்வதற்கு மாமல்லர் மந்திர ஆலோசனை சபையை கூட்டினார். இந்த மந்திர ஆலோசனை சபையிலே மாமல்லர் சிறிதும் பொறுமையின்றி ஆத்திரப்பட்டு எரிந்து விழுவதைப் போல அதற்கு முன்பு எப்பொழுதும் நடந்து கொண்டது கிடையாது. ஓலையை பார்க்கும் பொழுதே அவருக்கு கோபம் கோபமாக வந்தது. எல்லோரும் கேட்கும்படி ஓலை படிக்கப்பட்ட பொழுது மாமல்லரின் கண்களிலே தணல் பறந்தது. அதன் காரணத்தினாலோ அந்த சமாதான கோரிக்கை சக்கரவர்த்திக்கு பிடிக்கவில்லை என்பதும் அவருடைய முகபாவத்திலிருந்தும் பேச்சுவார்த்தையிலிருந்தும் அங்கிருந்த மற்றவர்களுக்கு நன்றாக தெரிந்தது. எனினும் சக்கரவர்த்தி அந்த ஓலை விஷயமாக அவர்களிடையே அபிப்பிராயத்தை கேட்டபொழுது தங்கள் மனதிலே பட்டதை ஒவ்வொருவரும் உள்ள உள்ளதை உள்ளபடி சொன்னார்கள். அதாவது சரணாகதியை ஒப்புக்கொண்டு நகரத்தையும் நகர மக்களையும் காப்பாற்ற வேண்டியதுதான் என்று சொன்னார்கள். சக்கரவர்த்தியின் கோபம் மேலும் மேலும் அதிகமாகி வந்தது.
ஒவ்வொருவரும் சமாதானத்துக்கு அனுகூலமாக அபிப்பிராயம் சொல்லி வந்த பொழுது மாமல்லர் அப்படியா, ஓஹோ என்று பரிகாச குரலிலே சொல்லிக் கொண்டு வந்தார். சேனாதிபதி பரஞ்சோதியும் இலங்கை மானவர்மரும் மட்டும் அபிப்பிராயம் சொல்லாமல் இருந்தார்கள். நீங்கள் ஏன் ஒன்றும் சொல்லாமல் சும்மா நிற்கிறீர்கள் சேனாதிபதி? உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்று மாமல்லர் குறிப்பிட்டு கேட்டார். பிரபு, நானும் சண்டையை நிறுத்த வேண்டும் என்றுதான் அபிப்பிராயப்படுகிறேன். குற்றமற்ற ஜனங்களை கஷ்டப்படுத்துவதில் என்ன பிரயோஜனம்? மேலும் சரணாகதி அடைவதாக அவர்கள் சக்கரவர்த்தியிடம் உயிர் பிச்சை கேட்கும் பொழுது வேறு என்ன செய்ய முடியும் என்றார் பரஞ்சோதி. சேனாதிபதி, என்ன சொல்கிறீர்? நீர் கூடவா இப்படியெல்லாம் தர்ம நியாயம் பேச ஆரம்பித்து விட்டீர்? புலிகேசி நம் நாட்டிலே செய்த அக்கிரமங்களை எல்லாம் மறந்து விட்டீரா? இந்த நகரத்தை நாம் எரித்து சாம்பலாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பது உமக்கு தெரியாதா? தெரிந்துமா இப்படி பேசுகிறீர்? திடீரென்று உங்களுக்கெல்லாம் என்ன வந்து விட்டது? யுத்தம் போதும் போதும் என்று ஆகிவிட்டதா? இரத்தத்தை கண்டு பயந்து விட்டீர்களா? உயிர் மேலும் உடைமை மேலும் ஆசை வந்து விட்டதா? மானவர்மரே, நீர் ஒருவராது என்னுடைய கட்சியிலே இருக்கிறீரா? அல்லது நீரும் இந்த புத்த பகவானுடைய பரமானந்த சிஷ்யர்களுடன் சேர்ந்து சாத்வீகத்தை மேற்கொண்டு அகிம்சா அகி அகிம்சாவாதியாகி விட்டீரா என்று தீச்சுடர் போன்ற வார்த்தைகளை மாமல்லர் பொழிந்தார். மாமல்லருடைய மனப்போக்கை மானவர்மர் நன்கு உணர்ந்திருந்தார். சிவகாமிக்கு மாமல்லர் கொடுத்திருந்த வாக்குறுதியை எந்த விதத்திலும் நிறைவேற்ற விரும்புகிறார் என்பதையும், சமாதான கோரிக்கையை ஒப்புக்கொண்டால் மேற்படி வாக்குறுதி நிறைவேற முடியாது என்பதையும் அவர் உணர்ந்திருந்தார். உண்மையிலேயே சேனாதிபதி பரஞ்சோதி சமாதானத்திற்கு சாதகமாக அபிப்பிராயம் சொன்னது மானவர்மருக்கு மிக்க வியப்பை அளித்தது. சமாதானத்துக்கு இணங்கிவிட்டால் கோட்டை தாக்குதலுக்கென்று மானவர்மர் விசேஷ பயிற்சி அளித்திருந்த யானைப்படையை உபயோகப்படுத்துவதற்கு சந்தர்ப்பமே இல்லாமல் போய்விடும் என்பது ஒரு பக்கம் அவர் மனதிலே கிடந்தது. இந்த நிலைமையிலும் மானவர்மர், பிரபு, பல்லவ நாட்டு வீர தளபதிகள் எல்லோரும் ஒருவித அபிப்பிராயத்தை சொல்லியிருக்கும் பொழுது வேறு அபிப்பிராயம் கூற எனக்கு தயக்கமாக இருக்கிறது. அதிலும் சேனாதிபதியாருக்கு மாறாக எதுவும் சொல்ல நான் விரும்பவில்லை என்றார். மாமல்லர் அதிகார துணியிலே, மானவர்மரே, எல்லோரும் ஒரே அபிப்பிராயத்தையே தெரிவிக்க வேண்டும் என்றிருந்தால் இந்த மந்திர ஆலோசனை சபை கூட வேண்டியதில்லை. இங்கே எல்லோரும் தங்கள் தங்கள் அபிப்பிராயத்தை தைரியமாக கூறலாம், யாருக்கும் அஞ்ச வேண்டியதில்லை என்று கர்ஜித்தார். பிரபு, தாங்கள் ஆக்ஞேபித்திருப்பதால் சொல்கிறேன், இந்த சமாதான கோரிக்கையை ஒப்புக்கொள்ளக்கூடாது என்று எனக்கு தோன்றுகிறது. செய்கிற பாதகத்தை எல்லாம் செய்துவிட்டு அப்புறம் சரணாகதி அடைந்து விட்டால் போதுமா என்பதற்குள் சேனாதிபதி பரஞ்சோதி குறுக்கிட்டு, வாதாபி நகர ஜனங்கள் என்ன பாதகம் செய்தார்கள்? பாதகன் புலிகேசி செய்த காரியத்திற்கு அவர்கள் எப்படி பொறுப்பாக்க முடியும் என்று கேட்டார். அதற்கு மானவர்மர், சேனாதிபதி, இந்த விதம் சொல்வது எனக்கு மிக்க வியப்பாக இருக்கிறது. புலிகேசி செய்த அக்கிரமங்களை எல்லாம் இந்த ஜனங்கள் பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டுதானே இருந்தார்கள். அந்த அக்கிரமங்களை தடுப்பதற்கு இவர்கள் எந்த விதத்திலாவது முயன்றார்களா? பாதகன் புலிகேசிக்கு பலம் அளித்ததை எல்லாம் இவர்கள் தானே. புலிகேசி கொள்ளையடித்து கொண்டு வந்த பொருட்களை எல்லாம் பகிர்ந்து அனுபவித்தது இவர்கள் தானே.
புலிகேசி சிறைப்பிடித்து கொண்டு வந்த ஆண்களையும் பெண்களையும் அடிமைக்கென்று வேலை வாங்கியதும் இவர்கள்தானே. ஆயன சிற்பியாரின் குமாரியை இந்த நகரின் நாற்சந்தியிலே நடனமாட சொல்லி பார்த்து இந்த நகர மக்கள் பல்லவ சாம்ராஜ்யத்தையே அவ அவமதித்து அழிவாசைக்கு ஆளாக்கவில்லையா? இதையெல்லாம் நமது வீர சேனாதிபதி மறந்துவிட்டாரா என்று மானவர்மர் கூறிய பொழுது மாமல்லரின் பார்வை கூரிய வாளை போல சேனாதிபதி பரஞ்சோதியின் மீது பாய்ந்தது. அப்பொழுது சேனாதிபதி பரஞ்சோதி, பல்லவேந்திரா, மானவர்மருக்கு ஞாபகம் இருக்கும் விஷயம் எனக்கு ஞாபகம் இல்லாமல் போய்விடாது. அதை பற்றி தங்களிடம் தனியாக பிரஸ்தாபிக்க வேண்டும் என்று இருந்தேன். ஆனால் மானவர்மர் சிவகாமி தேவியை பற்றி பேச்சு எடுத்து விட்டபடியால் நானும் இப்பொழுதே சொல்லிவிடுகிறேன். சமாதான ஓலை கொண்டு வந்த தூதர்கள் இன்னொரு ஓலை எனக்கு தனியாக கொண்டு வந்தார்கள். சிவகாமி தேவி எழுதிய அந்த ஓலை இதோ இருக்கிறது, தயவு செய்து பார்த்தருள வேண்டும் என்று சொல்லி தமது வாளின் உரையிலிருந்த ஓலை ஒன்றை எடுத்து சக்கரவர்த்தியிடம் கொடுத்தார். பல்லவேந்திரர் அந்த ஓலையை படித்த பொழுது ஏற்கனவே சிவந்திருந்த அவருடைய கண்கள் இன்னும் அதிகமாக சிவந்து தணல் பிழம்புகளை தோன்றின. அவை அளவுக்கு மீறிய கோபத்தினால் ஓலையை பிடித்திருந்த அவருடைய கைகள் நடுங்கின. படித்து முடித்ததும் அந்த பனை ஓலை சுருளை சக்கரவர்த்தி தமது இரு கரங்களினாலும் கிழித்து போட எத்தனித்தார். அப்பொழுது சேனாதிபதி குறுக்கிட்டு, பல்லவேந்திரா, ஓலை என்னுடையது, கருணை கூர்ந்து திருப்பி கொடுத்தருள வேண்டும் என்றார். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயம் பின்னர். நன்றி, வணக்கம்.